தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நமக்கு அனுப்பி அவர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். எபிரேயர் 11வது அதிகாரம் 17வது வசனத்தை நாம் வாசிக்கிற பொழுது, மேலும் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான். ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். இங்கே ஒரு ஆழமான வார்த்தை இருக்கிறது, தான் சோதிக்கப்பட்ட போது என்று சொல்லி. தான் சோதிக்கப்பட்ட போது ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்பாக ஈசாக்கை கொடுக்கிறார். ஈசாக்கை பெற்றெடுத்த பிறகு தன் வாழ்க்கையிலே பெற்ற ஒரு மகிமையான ஒரு மேன்மையான சந்தோஷத்தோடு கூட வளர்த்துகிறார். வளர்த்தின ஈசாக்கை தனக்காக பலி செலுத்த வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் ஆபிரகாமை சோதிக்கிறார். சோதிக்கப்பட்ட போது ஆபிரகாம் என்ன செய்தார் என்றால், கர்த்தர் சொன்ன அந்த காரியத்தை செய்யும்படியாக ஆயத்தமாகினார். அந்த பலிபீடத்தையும் அவர் உருவாக்கினார். அந்த பலி பொருளாய் ஈசாக்கை படைத்தார். இந்த இடத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் சோதிக்கப்படும் பொழுது நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற சோதனை வேளைகளிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் நம்மை ஒருவேளை இந்த சோதனையின் வழியாக நம்மை நடத்துவார் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்கிறோம்? இயேசுநாதருக்கு பிசாசினாலே ஒரு சோதனை வந்தது. 40 நாட்கள் உபவாசித்து ஜெபித்தார். அவர் உபவாசித்து முடித்த உடனேயே அவர் பிசாசினாலே சோதிக்கப்படுகிறார். அந்த சோதனையிலே அவர் வசனத்தை கொண்டு ஜெயித்தார். அந்த சோதனையிலே அவர் ஜெயித்த போது மகிமையான ஒரு ஊழியத்தை இயேசு கிறிஸ்துவினாலே செய்ய முடிந்தது. மகிமையான ஆசீர்வாதத்தை இயேசு கிறிஸ்து பார்த்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாமும் சோதிக்கப்படும் போது நாம் ஜெயிப்போமானால் மகிமையான ஆசீர்வாதத்தை நாம் பெற முடியும். சோதனையிலே ஒரு பெரிய ஜெயத்தை பெறும்போதுதான் அன்றைக்கு யோபுனுடைய வாழ்க்கையிலே இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றது போல நாமும் பெற முடியும். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் எந்த சூழ்நிலைமையிலும் இருக்கலாம். ஒருவேளை ஏதாவது ஒரு வகையிலே சோதிக்கப்பட்ட நிலைமையில் இருப்பீர்கள் என்றால், இந்த இடத்திலே விசுவாசத்தை ஆண்டவர் சோதிக்கிறார். உங்களிடத்திலே எதை சோதிக்கிறார் ஆண்டவர்? நீங்கள் தேவனிடத்திலே வைத்திருக்கிற விசுவாசத்தை சோதிக்கிறாரா? எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, பிசாசினாலே வருகிற சோதனையாயிருந்தாலும் சரி, தனக்கு தானே ஏற்படுத்தி கொண்ட சோதனையானாலும் சரி, நாம் ஜெயிப்போமேயானால் மகிமையான ஆசீர்வாதத்தை பெற முடியும். தேவன் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த பரலோக தகப்பனே, ஆண்டவரே, இதோ இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கொடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட நீர் ஒரு புதிய ஆசீர்வாதமான நாளை காண கிருபை செய்தமைக்காக நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்து அதை தியானிக்கும்படியாக செய்த மேலான கிருபைக்காக நன்றி சுவாமி. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க. தங்கள் வாழ்க்கைக்காக குடும்பங்களில் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்திலும் உம்முடைய கிருபையின் கரம் கூட இருப்பதாக ஆண்டவரே. ஆண்டவரே, ஆபிரகாமை விசுவாசத்தினாலே கர்த்தர் நீர் சோதித்தீர். நீர் சோதித்த போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறதப்பா. இன்றைக்கு நாங்கள் எதற்காக சோதிக்கப்படுகிறோம்? எப்படிப்பட்ட சோதனையின் வழியாக கடந்து செல்லுகிறோம்? இன்றைக்கு அவைகளில் நாங்கள் ஜெயித்து மகிமையான ஆசீர்வாதத்தை பெற எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அனைவருடைய வாழ்க்கையிலும் பெரிய ஜெயத்தை காண உதவி செய்யுங்க ஆண்டவரே. எத்தனையோ மக்கள் நீண்ட நாட்களாக மருத்துவமனைகளிலே படுத்து தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஆண்டவரே. அவர்களோடு ஒரு விசை இரங்கும் அப்பா. உம்முடைய சுகம் அளிக்கின்ற கரத்தினால அவர்களுடைய சிரசின் மீது நீர் கை வைத்து அவர்களை ஆசீர்வதித்து சுகப்படுத்தும் ஆண்டவரே. உம்முடைய சுகம் அளிக்கின்ற வல்லமை அவர்களோடு இறங்குவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொட்டு சுகமாக்கும் ஆண்டவரே. சுகமாக்குகின்ற வல்லமை இறங்கட்டும் அப்பா. எந்த விதமான பிசாசின் கிரியையானாலும் சரி, சத்துருவின் கிரியையானாலும் சரி, நீர் அழித்து போடும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை, உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இறங்கட்டும் ஆண்டவரே. நல்ல சுக பலன் ஆரோக்கியம் பெற்று ஆண்டவரே அவர்கள் உம்மை மகிமைப்படுத்தும்படியான ஒரு சிலாக்கியத்தை நீர் அவர்களுக்கு கொடுத்தருளும் சுவாமி. தேர்வு எழுதி கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு நல்ல ஞானத்தையும் நல்ல அறிவையும் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலான மதிப்பெண்களை கொடுத்து அவர்களை இரட்டிப்பான ஆசீர்வாதத்தினால் நீர் அபிஷேகித்தருளும் சுவாமி. இன்றைய தினத்திலே பிறந்த நாட்களை காண்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. இதுவரையும் அவர்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தின தேவன், இதுவரைக்கும் அவர்களை பாதுகாத்து வழி நடத்தின தேவன், புது வருடத்திற்குள்ளாக அவர்கள் பிரவேசிக்கின்ற பொழுது ஆண்டவரே நீர் அவர்களுக்கு புதிய நன்மைகளையும் புதிய ஆசீர்வாதங்கள் அவருடைய வாழ்க்கையிலே கண்டுகொள்ள வேண்டிய கிருபை நீர் கொடுத்தருளும் சுவாமி. அவர்களை எந்த விதமான நோய் நொடிகளை ஆட்கொள்ளாதபடி நீர் பத்திரமாக உம்முடைய சிலுவையின் மறைவிலே மறைத்து பாதுகாத்தருளும் சுவாமி. குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். அனைவரையும் உம்மிடத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு நல்ல பதிலை தரப்போறதற்காக நன்றி ஆண்டவரே. நல்ல ஆசீர்வாதத்தை தரப்போறதற்காக நன்றி அப்பா. சோதனையிலிருந்து ஜெயத்தை தரப்போறதற்காக நன்றி சுவாமி. குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.